எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவிலே மகர ராசி அன்பர்களே, மாதத்தில் இருமுறை தானம், தவம் இவையெல்லாம் சிறப்பு சேர்க்கக்கூடிய அமைப்பு. இதிலே இந்த தவம், தியான நிலை என்பது மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் தருகிறது. அதிலும் சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய சூட்சும நேரத்தினுடைய பலனை கிரகித்து அதன் மூலமாக வாழ்க்கையிலே மிகப்பெரிய வளங்களை பெற வேண்டும் என்று ஒரு பதிவை தொடர்ந்து நான் தந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வரிசையிலே சோடசக்கலை நேரம், சந்திரன் மெதுமெதுவாக தேய்ந்து வளர்ந்து வளர்ந்து தேய்ந்து இப்படி பௌர்ணமி அமாவாசை என்று வரும். இந்த ஜூலை மாதத்திற்கான அமாவாசை ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அமாவாசை. இந்த அமாவாசையானது ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை சற்று ஏறக்குறைய ஐந்து மணி வரை இருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு அமாவாசை தினம். இந்த அமாவாசை தினத்திலே வரக்கூடிய சோடசக்கலை நேரம் என்பது அற்புத சக்திகள், மிக மிக சக்தி வாய்ந்தது. எல்லா சோடசக்கலை என்றாலும் கூட இதில் அதிக ஒரு ஆற்றலை எதிர்பார்க்க முடியும். காரணம், இது மகர ராசி ஆண்கள் மற்றும் மகர ராசி பெண்களாக இருந்தால் இல்லத்து ஆண்களுக்காக இரண்டு மணி நேரம் உங்களுடைய மன நிலையை கட்டுப்படுத்தி அந்த குறிப்பிட்ட நேரத்திலே அமைதியாய் இருந்த இடத்திலே இருந்து ஒற்றை பொருளை நோக்கி அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை இறைவனிடம் கேட்பது. இறைவன் என்பது இந்த இடத்துல ட்ரினிட்டி, பிரபஞ்சத்தினுடைய சக்தி, மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று நாம் சொல்கின்றோம். உலகத்திலே பல்வேறு மதங்களிலே பல வழிகளிலே ஒரு ட்ரினிட்டி என்ற ஒரு உச்ச சக்தியை சொல்வார்கள். அந்த உச்ச சக்தி தன்னுடைய ஆற்றலை இந்த நேரத்தில், நான் சொல்லக்கூடிய சோடசக்கலை நேரத்திலே ஏதோ ஐந்து நொடிகளிலே கேட்கக்கூடிய வரத்தை சரி என்று அருளி செய்கிறது என்றுதான் நம்பி பலர் செய்து அதனுடைய புண்ணிய பலன்களை பெறுகிறார்கள். பல நிலைகளிலே பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக கை கொடுக்கக்கூடிய ஒரு உபாயமாக, வழியாக இருக்கிறது. இது மனநிலையிலே மாற்றம், பணநிலையிலே ஏற்றம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த அமாவாசையானது நிகழக்கூடிய இடம் என்பது மிதுன ராசி மண்டலம். இதற்கான நேரம் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தோடு இணைந்து வரக்கூடிய அற்புத சோடசக்கலை நேரம். சூரியனுக்கு முன் எழுந்தாலே அற்புதமாக உங்களுடைய பாதசனி காலத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் உங்களுடைய நிலைகளை சீராக கட்டமைத்துக் கொள்ள முடியும், வெற்றிக்கான வழிகளை தேட முடியும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை அதிகாலையிலே நாலு மணி முதல் ஆறு மணி வரை four A M to six A M இந்த சோடசக்கலை நேரம் இந்திய நேரப்படி அமைகிறது. உங்களுடைய ஊரிலே சோடசக்கலை நேரத்தினுடைய குறிப்பை அறிவதற்கு உள்ளூர் பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது எந்த நேரத்திலே முடிவடைகிறது அமாவாசை என்று பாருங்கள். இந்த ஆனி அமாவாசை எந்த நேரத்திலே முடிவடைகிறதோ அதற்கு ஒரு மணி நேரம் முன்பு, ஒரு மணி நேரம் பின்பு, இந்த இரண்டு மணி நேரத்தை உங்களுடைய மன அமைதி, மன தியானத்திற்காக ஒதுக்கி வைத்து உங்களுடைய வீட்டிலே தூய்மையான ஒரு பகுதியிலே அமர்ந்து ஏதோ ஒரு நறுமணம் கமழக்கூடிய ஏதேனும் ஒரு ஊதுபத்தி இல்லாத நறுமணமாக ஒரு மலர்கள் வைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ குலதெய்வத்தை நினைந்து ஒரு விளக்கேற்றி, அதுவும் மகர ராசி என்பவர்கள் நல்லெண்ணெய் எள் தீபம் ஏற்றி வைத்து நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைத்து அமர்ந்து மௌனமாக ஒரு விஷயத்தை நோக்கி வேண்டுவது, இறைவனை நோக்கி வேண்டுவது, மும்மூர்த்திகளை நோக்கி வேண்டுவது என்பது இந்த காலகட்டத்தில், அதாவது ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகள் உங்களுடைய தலைக்கு மேல் அவர்களுடைய பயணம் இருக்கும் என்று சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அவர்கள் அருளக்கூடிய அந்த அற்புதத்தை பெற உங்களுக்கு தேவையான ஒன்றை வேண்டுவது சிறப்பாக இருக்கும். முக்கியமாக இந்த நேரத்திலே கிரக நிலைகளுடைய அமைப்பை பார்த்தோமே என்றால் இந்த ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதன் பகவான் இருப்பது ஏழாம் இடத்துல இருப்பார். ஆகையினால் உங்களுடைய வாழ்க்கை துணை, வேலையில இருக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய அனுசரணை எல்லாம் இயற்கையாகவே கிடைக்கும். நீங்கள் வேண்டக்கூடிய ஒரு பொருள் கடன் இல்லாமல் நிம்மதியாக இருப்பதற்கு பாசிட்டிவ் திங்கிங். அதனால்தான் அந்த ஆறாம் இடத்தை பார்த்தால் அதை பச்சை நிறத்திலே உங்களுக்கு வட்டமிட்டு காட்டியிருப்பேன். அங்கு யோகாதிபதி சுக்கிரன், சூரியன், சந்திரன் மூவரும் இணைந்து இருக்கக்கூடிய காலம். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் மற்றும் ஆறாம் இடத்தில்தான் மற்ற கிரகங்களினுடைய எந்த விதமான மிகப்பெரிய தாக்குதலும் அங்கு இல்லாமல் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அற்புதமாக குரு பகவானுடைய பார்வை பலம் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ராகுவினுடைய பலம் என்பது இருக்கிறது. ஆகையினால் ராகுவிற்கு வீடு கொடுத்ததும் குருவாக இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் அற்புத சக்தி, பிரபஞ்சத்தினுடைய சக்தி, கிரகங்களினுடைய சக்தி இந்த நாளிலே பார்த்தோமேயானால் உங்களுடைய ராசியின் மீது நல்லெண்ணத்தை நீங்கள் விதைத்துக் கொள்வதற்கு, உங்களுடைய மனதிலே நீங்கள் நல்லெண்ணத்தை நீங்களே ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு நாளாக இது அமையும்.
வம்பு வழக்கு எது இருந்தாலும் அது தீரக்கூடிய அமைப்பை இந்த நாள் தரும். கடன் போன்ற விஷயங்கள் ஏதேனும் நீங்கள் வாங்கி இருந்தாலும் அதை அடைப்பதற்கான வழி தெரியும். அல்லது கடன் கொடுத்த இடத்திலிருந்து கடன் உங்களுக்கு திருப்பி தரக்கூடிய நல்ல செய்திகள் வரும். இதற்கு முன்பாக நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த சோடசக்கலை நேரத்தில் இந்த இரண்டு மணி நேர தியானத்திலே அமர்ந்து வேண்டுவதற்கு முன்பாக திதி தர்ப்பணம் உங்களுடைய முன்னோர்களுக்கு யாருக்கேனும் கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக அதை தவறாமல் செய்திருக்க வேண்டும். குலதெய்வத்தை மறந்திருந்தால் அந்த குலதெய்வ வழிபாடு என்பது குலதெய்வத்தை நினைத்து ஒரு சிறிய எளிய பூஜை, உங்களுடைய இல்லத்திலேயே இருக்கக்கூடிய இனிப்பு, ஒரு சர்க்கரை பொங்கல் அல்லது ஒரு வாழைப்பழமாவது வைத்து வேண்டுவது என்பது குலதெய்வத்தை நினைக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஆழ்ந்த பொருள் பொதிந்த விஷயங்கள் குலதெய்வம் என்பது. ஆகையினால் முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடை இந்த அமாவாசை தினத்தன்று செய்து அதற்கு அடுத்து வரக்கூடிய ஐந்து ஏழு அன்று அமாவாசை, அதற்கு அடுத்து வரக்கூடிய ஆறு ஏழு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே இந்த தியான நிலை என்பது நிச்சயமாக நீங்கள் வேண்டக்கூடிய அந்த ஒற்றை பொருளை நிச்சயம் தரும். அரசு வேலை கிடைக்குமா என்று பலர் பதிவிலே கேட்கிறீர்கள். அரசு வேலைக்காக நீங்கள் முயற்சிகள் எடுப்பது, பயிற்சிகள் எடுப்பது, அதனோடு கூட இது போன்ற முகூர்த்த நேரங்களிலே பிரம்ம முகூர்த்த வேலையிலே வரக்கூடிய இந்த அற்புத சோடசக்கலையை பயன்படுத்துவது வெற்றியை தரும். இந்த அமாவாசை, இந்த ஆனி அமாவாசை உத்தராயண காலத்தினுடைய கடைசி ஆனி அமாவாசை, இதிலே செய்யக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் என்பது பல சோடசக்கலை நேரங்களிலே நீங்கள் தியானம் செய்ததற்கான பலனை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். அமாவாசை என்று செய்யக்கூடிய அந்த தர்ப்பணங்களுக்கு உத்தராயணத்து கடைசி தர்ப்பணத்திற்கு பன்னிரண்டு ஆண்டுகள் செய்த பலனை பெறுவீர்கள் என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அதன் அடிப்படையில இந்த சோடசக்கலை நேரத்திற்கும் கூட இப்படி நீங்கள் ஆழ்ந்த தியானத்திலே ஒன்றை வேண்டும் போது பன்னிரண்டு ஆண்டு காலம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தவக்கோலத்திற்கு ஏற்ற ஒரு நல் அருளை உங்களுக்கு தரும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த நேரத்தை தவற விடாமல் மன அமைதி, இரண்டு மணி நேரம் மன அமைதி தியானம் என்பதே மிகப்பெரிய சிறப்பு. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருவது கூடுதல் சிறப்பு. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.